ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. RS Infotainment மற்றும் கிராஸ் ரூட் கம்பெனியுடைய தயாரிப்பில் வெற்றிமாறனுடைய டைரக்ஷனில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Viduthalai Part 2. And இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சூரி மற்றும் விஜய் சேதுபதி அவர்கள் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. படம் வந்து December 20 வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதை முன்னிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Get ready to witness the powerful of Manju Warrier. ஏன்னா மஞ்சு வாரியரும் வந்து பார்ட் 1ல கிடையாது, பார்ட் 2ல அவங்க வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இன்ட்ரோ மாதிரியான ஒரு வீடியோ தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியா செம வைரலாக போயிட்டு இருக்குது. ஸ்ரீலீலா பியூட்டிஃபுல்லான கலர்ஃபுல்லான சாரியில் அண்ட் அதில் வந்து full and full silver thread work பண்ணியிருக்கிற மாதிரியும் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளவுஸோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் தான் உங்களுக்காக. YAKKAI FILMS தயாரிப்பில் ஜெயன் வேல்முருகனுடைய டைரக்ஷனில் BOBO SHASHI-யுடைய இசையில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் Varunan God of Water. And இந்த திரைப்படம் வந்து அடுத்த வருஷம், அதாவது 2025 ஜான்வரியில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. கல்யாணி பிரியதர்ஷினி இப்போ ரீசெண்டாக நடந்த கீர்த்தி சுரேஷனுடைய வெட்டிங்க்கு அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் பிரிட்டி பியூட்டிஃபுல்லான க்ரீன் சாரியில் அவங்களுடைய போசஸாக இருக்கட்டும், அதுக்கேற்ற மாதிரியான ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், அண்ட் அங்கே இருக்கவங்களுடைய கெஸ்டோட எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இதோ உங்களுக்காக. ராஜவேல் கிருஷ்ணாவுடைய டைரக்ஷனில் RS Raj பிரதாப்புடைய மியூசிக்கில் சேகர் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் எக்ஸ்ட்ரீம். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ரச்சிதா மகாலட்சுமி மற்றும் அபி நக்ஷத்ரா அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. January 3, 2025 release ஆக போகுதுன்றதை போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அஸ்வின் குமார் ஒயிட் ஷர்ட்டில் ஒரு செம ஹேண்ட்ஸமான ஃபோட்டோஸ் இப்போ அவரோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காரு. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
ஸ்கிரீன் சீனுடைய தயாரிப்பில் ஹாரிஸ் ஜெயராஜுடைய இசையில் கணேஷ் பாபுடைய டைரக்ஷனில் ஜெயம் ரவி அவர்களுடைய 34வது திரைப்படம் வந்து உருவாகிட்டு வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த படத்துக்கு இப்போதைக்கு டெம்பரவரியாக JR 34ன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய டைட்டில், அதாவது பேர் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அறிவிப்பாங்க அப்படின்ற அப்டேட்டையும் படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய வேலை இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது வந்து மும்முரமாக நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் ஒயிட் காம்பினோவில் அதுக்கேற்ற மாதிரி ஒரு எஸ்தட்டிக். மிர்னா அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன் இப்போ ரீசெண்டாக முடிஞ்சிருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு half shoulder dress and full vintage பேட்டர்னில் காசெட் ஏற்ற மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான கவுனில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. Shraddha Kapoor brown sweat ஷர்ட்டோட பிளேசரோட match பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்க்கறதுக்கே வந்துட்டு ஒரு பாசி கேர்ள்ன்ற மாதிரி இருந்தது. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஹன்சிகா மோத்வானி இப்போ இந்த வெட்டிங் சீசனுக்கு ஏற்ற மாதிரியான பியூட்டிஃபுல்லான ஹெவி ஜெர்தோசி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய லெஹங்கால அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். பிரசாந்த் பாண்டியராஜனுடைய டைரக்ஷனில் ஹேஷம் அப்துல் வஹாபுடைய மியூசிக்கில் லாக் ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பெயர் தான் வந்து மாமன். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சூரி மற்றும் ஐஸ்வர்யா லக்ஷ்மி நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஒர்க் இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. பாலாஜி முருகதாஸ் அவருடைய சிக்ஸ் பேக் காட்டுற விதமாக ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணி அந்த ஃபோட்டோஸ் இப்போ அவருடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ராஜ்ஸ்ரீ வெஞ்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் டி சுரேஷ்குமாருடைய டைரக்ஷனில் ரெவாஜான் மற்றும் ஆன்சன் பால் அவங்களுடைய நடிப்பில் உருவாக்கிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் மழையில் நனைகிறேன். அண்ட் இந்த திரைப்படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்ற அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து படக்குழு சார்பில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா December 27 வந்து இந்த வருஷம் இது வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்றதை ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. மௌனி ராவ் இப்போ ரீசெண்டாக பீச் சைடில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வித் பெட்டோடையும் அண்ட் அந்த பியூட்டிஃபுல்லான ஒயிட் ட்ரெஸ்ஸில் இதோ உங்களுக்காக.
அசியா மூவிஸ்னுடைய தயாரிப்பில் சுப்பு மங்காதேவியுடைய டைரக்ஷனில் உருவாக்கிட்டு வரக்கூடிய படம் தான் வந்து பச்சலா மல்லி. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு விஷால் சந்திரசேகர் அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அல்லரி நரேஷ் மற்றும் அமிர்தா ஐயர் வந்து நடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஹன்சிகா மோத்வானி இப்போ இந்த வெட்டிங் சீசனுக்கு ஏற்ற மாதிரியான பியூட்டிஃபுல்லான ஹெவி ஜெர்தோசி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய லெஹங்கால அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.